வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால் சென்ட் ரெண்டே முக்கால் சென்ட். இது எங்கே இருக்குன்னா கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து சரியாக நாலு கிலோமீட்டர் இருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா புது வீடுங்க. சுற்றி வர காம்பவுண்டு, போரு, சர்வீஸு எல்லாமே அவைலபிளுங்க. கார்னர் சைட்டாக வந்துடுது உங்களுக்கு. பாருங்கள், நல்ல கார்னர் சைட்டாக வந்துடுது. வீடு பாருங்கள், இது பின்தோற்றம் இதுதானுங்க. இந்த ரோடு ஃபேஸும் இந்த ரோடு ஃபேஸும் சேர்ந்து வந்துடுதுங்க. விலை முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. அதுலேருந்து பேசி கம்மி பண்ணலாமுங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜம்முன்னு சீட்டு கீட்டெல்லாம் போட்டு அருமையாக பக்காவாக வச்சுருக்குறாங்க. இது எங்கே இருக்குதுன்னா காணியம்பாளையம் அப்படிங்கிற ஊரில் இந்த வீடு இருக்குதுங்க. பாருங்கள், இதோட வியூ பாருங்கள். டிடிசிபி அப்ரூவ்டுங்க. லோனுக்கு போகிறதுனால போய்க்கலாமுங்க. அருமையான வீடு. முப்பத்தி ரெண்டு லட்சம் சொல்லும் விலை, அதுலேருந்து கம்மியாகுங்க. வீடு கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குது. போர்வெல்லோடு இருக்குதுங்க. உங்களுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாத ஏரியாங்க. நீட்டாக இருக்குதுங்க. சுற்றி வர பூசருக்கு காம்பவுண்டு இடமெல்லாம் விட்டு நீட்டாக பண்ணி வச்சுக்கிறாங்க.
அப்படியே இல்லைன்னா வேற ஒருத்தர்
ஃபுல் காம்பவுண்டு ஃபினிஷிங் எல்லாம் இருக்குது. சுற்றி வர காம்பவுண்டு இருக்குதுங்க.
வாங்கி போட்டால் மொல்ல கட்டினா போதுங்க.
வீடு பாருங்க, கிழக்கு பார்த்து கட்டிக்கிறாங்க. நட தெக்குமினாங்க. டிடிசிபி அப்ரூவ்டோடு இருக்குது. சொல்லும் விலை முப்பத்தி ரெண்டுங்க. உள்ள அட்டாச் பாத்ரூம்பு, அவுட்ரு பாத்ரூம்பு எல்லாம் இருக்குதுங்க. தனி போருங்க, சர்வீஸு, சப்பு போட்டிருக்குறாங்க. அவுட்ரு பாத்ரூம் சுற்றி வர வந்து பூசிக்கலாமுங்க. இடம் இருக்குது. இதோட என்ட்ரன்ஸ் முடிஞ்சுது. அவுட்ரு பாத்ரூமுங்க. பத்துக்கு பதினாறு ஒரு ஹாலு, எட்டுக்கு எட்டு ஒரு டைனிங் ஹாலு, பத்துக்கு பதினாறு ஒரு பெட்ரூமுங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா அட்டாச்சு அட்டாச் பாத்ரூம்பு இன்னும் யூஸ் பண்ணவே இல்லைங்க. ஒரு சமையல் கட்டுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்கு தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்லா இருக்குங்க, நீட்டாக இருக்குது.
சுற்றி வர இயற்கை சூழ்ந்து நல்லா காற்றோட்டத்தோடு இருக்குதுங்க. பக்கத்தில் கம்பெனிகள் இருக்குதுங்க. கம்பெனிக்கு வேணாலும் வேலைக்கு போய்க்கலாம். நல்லா ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. நன்றி.